அப்பா புண்ணிட்டு கிடக்கியா? சும்மா நிட்டுங்க.
நீட்ட வழி இல்லைப்பா.
நான் அங்கிட்டு நீட்டிருக்கல.
ஏன் நல்லா நீட்டிக்கனா நீ எப்படி படுத்திருக்க?
எங்கே அவன் இன்னொருத்தன் துணைக்கு? எப்படி இருக்கு? ஆ, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு வந்து மானம் சரியில்லை, அதனால் கட்டாயம் கூட்டத்துக்கு மேலே வச்சிடணும். அப்பா வருதா தார்பாயம் போட்டுருவான். அன்றைக்கி மானம் சரியில்லை, மழை வந்தாலும் வரும் இருக்கும்.
புடி புடி புடி.
அப்படியே வாங்க வாங்க. ஏன்னா அப்புறம் மழை வரையில் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது சரியாக வராது. அப்புறம் நனைஞ்சிக்கிட்டு தான் வேலை பார்க்கணும். ஒருத்தர் கூட்டை தூக்கி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இங்கே இருக்கணே அப்பா, இந்த வாண்டு பையில பாருங்க, எட்டி பார்க்குறேன். கூட்டை தூக்கிட்டோம்ல, அவளை அடைக்கிறவன் சொல்லிட்டு வராங்க.
விடு விடு, எங்கே கம்படு?
அப்படியே தூக்குங்க.
ஏன் இங்கே ஓட்டு இருக்கிற?
இந்த இடத்துல ஓட்டை இருக்கும் இருக்குப்பா, அந்த இடத்துல தான் ஒழுகுது அப்பப்போ.
அதெல்லாம் தச்சாச்சு, வெளியே.
போய் கட்டிடுங்க. தூத்து வருதோ? ஐயா சாப்பிட்றோம் போய். மழை இருக்கு முன்னாடி, அப்புறம் அது நாரி போயிடும். கட்டியாச்சுங்க எல்லாத்தையும். அடுத்து ரெண்டு குட்டி கிடக்கு, அதை மட்டும் எடுத்து கூட்டுக்குள்ளே போட்டுருணும். வாங்க போய் இந்த குட்டியை எடுத்து போட்டுருவோம் கூட்டுக்குள்ளே. மழை கிடந்தா நனைஞ்சுக்கிறேன்.
ஓய்,
காடை படுத்து கிடந்து போகுது.
அதுக்கு அது முக்கு இதுனால அது வேற ஆடு.
ஓடு பண்ண அந்த நாயை.
எங்க அவன் இன்னொருத்தன் துணைக்கு கத்தி கிடக்கான், போய் கொண்டு வாங்க ஆளை.
தூக்கி போட்டு டக்குன்னு அது ஓடி வந்து.
ஜோடிக்கு ஒரு ஆளை போட்டால் தான் கத்த மாட்டேங்குது. போகல.
நல்லா நல்லா குளிக்க வையே.
கத்த மாட்டேதானே. மழை வந்துச்சுன்னா அப்புறம் நனைஞ்சிருவ. அம்மா 8 மணி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடுவோம். வாங்க வாங்க.
எல்லாம் அதுக்குள்ள விரிச்சு விரிச்சு வச்சிருக்கு சாப்பிடணும்னு. ம் ம்
லைட்டுங்கப்பா எங்க ஆன் பண்ணி வைங்க.
எங்கே இங்கே கடைஞ்சில் ஒரு கேன், அது எங்கே?
தெரியல.
அந்த கேன் தண்ணியை குறைக்கலாம்ல, அது ஓட்டக்கணே.
இங்கே வேணா அந்த லைட் எடு.
என்னது?
தட்டு. இந்தா இப்படி.
தட்டு கொஞ்சம் மேலே ஊற்றுங்க. போதும் போதும். கழுவிட்டான் பிள்ளைய.
எத்தனை தான் கழுவுறது? அதில் என்ன இருக்குது?
இருந்தாலும் சுத்தம் தான் சோறு போடணும். இன்னைக்கு வந்து கறி.
இதில் என்ன ஆனா? இதில் என்ன ஆனா?
கறி கறி.
கறி அது சோயா மச்ச.
கறின்னு நினச்சிக்கிற வேண்டியதேன்.
ஒரு
ஓய், என்ன போட்டுக்கிட்டே இருக்கல?
போதும் போதும் போதும்.
போதும் போதும்.
தண்ணியை பக்கத்தில் வச்சுக்க, அடைச்சிக்கிறேன். கருவாட்டு குழம்பு உதச்சல கொண்டு போவோம்.
அதை விட கருவாட்டு குழம்போட நம்ம தலைவன் இவனை அப்படியே அந்த கிண்ணத்தில் எடுத்து கொடுங்கப்பா, பெரிய முடியல. கொட்டுங்க எல்லாத்தையும்.
எனக்கு இது.
உங்களுக்கா?
உனக்கு அது.
எனக்கு என்ன நாலஞ்சா இருக்குது.
எடுத்துக்க.
அதை மொத்தமாக இங்கே சாப்பிடும்.
எடுத்துக்க நீ. அவ்வளவு அவ்வளவா சாப்பிட்டணும்.
இருங்க வரேன். நம்ம குழம்பு ஊற்றோம். நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, அப்புறம் சோயா பீன்ஸ்.
சம்மணம் போட்டுக்கிட்டோம்னா காலு தான் வலிக்குது. இது கணக்கு பத்து பத்துன்னு கொட்டு.
எப்போ இருக்கு? ஆ,
உப்பு கொஞ்சம் குடிக்கும்.
உப்பா? ஐயா, ஆனால் கஞ்சிக்கு நல்லா இருக்குங்க. ஆமாம், காலையில் கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
உப்பு கொஞ்சம் குடி, கடுக்குன்னு இருக்குது.
சுருக்குன்னு இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குங்க.
இது எப்படிம்மா செய்யணும்? ம், அதை வாங்கி சுடுதண்ணியில் ஊற போட்டுறணும். ஊற போட்டோன்னா பெருசாயிரும். அதோட சிக்கன் பொடி, உப்பு அதை மட்டும் போட்டு எண்ணெயை ஊற்றி பொரிக்க வேண்டியதுதான். கறி திங்காதவளுக்கு கறியில் உள்ள சத்து இதில் இருக்குது.
ம். இல்லையா?
ம்,
ம்.
நல்லது.
எதில் எடுக்கிறாங்க?
அது தெரியல, சோயா எண்ணெயை புழிஞ்ச சக்கைன்னு நினைக்கிறேன் அது. என்ன
ஒன்றுமே வேணாம்.
சாப்பாடு நொறுக்குதோ? எப்படி சாப்பாடு?
இதோட இந்த இருக்குல்ல தட்டைப்பயிறு, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அண்ணன் ஃபஸ்ட்டு. டிங் டிங் டிங். கறி.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லிக்கானே இருக்கு.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
நான் சொல்லவா?
ஆ சொல்லுங்கள்.
பந்திக்கு முந்துனா முன்னாடி போனால் தான் சோறு குழம்பு ஒழுங்காக கிடைக்கும்.
ஆ.
பின்னாடி போனோம்னா ரசம் கூட கிடைக்காது.
அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. என்ன தெரியுமா அர்த்தம்? இருங்க. பந்திக்கு முந்தனு படைக்கு பிந்தனு அப்படின்னா பந்திக்கு வந்து சோத்தங்கை வந்து முன்னாடி போகும் இப்படி. படைக்கு வந்து படையில் வந்து அம்புக்கு வந்து இப்படி இப்படி தானே பண்ணுவாங்க அம்புக்கு.
ம்.
இப்போ சோத்தங்கை வந்து பின்னாடி போயிடும். அதுக்குள்ள அர்த்தம் அதான்.
அப்படியா?
சோத்தங்கை தான் அதுக்கு ஆன்சரு. சோத்தங்கை மாதிரி வாழணுமா.
ம்.
அதாவது முன்னாடி போகிற நேரத்தில் முன்னாடி போகணும், பின்னாடி போகிற நேரத்தில் பின்னாடி போகணும். இதுதான் அதுக்குள்ள ஆன்சரு. அந்த காலத்து மாதிரி பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, ஓடுறா ஓடுறா சோறு ஓடுறாங்க ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது.
படைக்கு முந்துனா அந்த அர்த்தமும் நான் சொல்லணும்னு பார்த்தேன் மாட்டேன்.
படைக்கு பின்னா அந்த காலத்தில் படை போர் பிடிக்க போவாள்ல.
படை ஒரு படை வருதுன்னு வச்சுக்க.
அந்த காலத்தில் அந்த இப்படி அம்பு எதுன்னு இப்படி தோணையில் இப்போ இந்த கை பின்னாடி தானே போகும்.
ம்.
அதுக்காண்டி சொல்கிறது. பந்திக்கு முந்துறதுன்னா சோத்தாங்க இது சோறு திங்கிறது. படைக்கு பிந்துறதுன்னா அம்பு இது ஒன்றையில பின்னாடி கை போகும்.
ம்.
சரி.
கருப்பே நான் சோறு. ஓய் இதா இருக்கு.
நான் விசில் அடித்தோன்னே என்கிட்ட வருது.
இந்தா அது நல்லா கறியெல்லாம் போட்டு சாப்பிடு. சாப்பிட்டு சாப்பிட்டு கூட்டாளி பாரு.
வேகமா இது ஒன்றுங்க போய் தூத்தப்படுதே தூத்தப்படுதே. அத்தையும் இது பண்ணி வைங்க.
வந்து இறங்கிரும் போருக்கு மழை. அப்பா, இந்த மழை போதுமா பத்தாதா? வெளியில் மழை பெய்யுது.
மழை இங்கே தான்.
இப்போ ஒரு காட்சியை உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அப்படியே கீழே பாருங்க.
மழை அங்கே பெஞ்சாலும் தேவை.
இங்க பாருங்க, அப்படியே பல இடங்கள்ல ஓட்ட உடசல் இருக்கு, ஒழுகுது. தலைவனை பாருங்க, இங்கே தண்ணிக்குள்ள கிடக்கான். அப்பா, இது வந்து தண்ணியில் உள்ள மிருகமாக இருக்கும் இருக்குப்பா. அப்பா, இங்கே பாருங்க, எல்லாம் மிதக்குது தண்ணியில். கஜா புயல்ல இது பண்ண மாதிரி. ஏய், எந்திரிச்சு அங்கிட்ட அந்த வலையில போய் படுவேன். கருப்பு எந்திரி, அந்த வலையில போய் படு. வலை மேலே படு படு.
பட பட.
என்னடா அப்படி தொர்ருன்னு ஊத்துது? பல நாளா குளிக்கலையில, குளி ஓடு.
ஆமாம், அங்கே போய் மழையை அப்புறம் போ.
எங்க போற? ஆஹா, எங்க வர இப்ப?
புளிய மாத்திருக்கு.
புளிய மரத்துக்கு ஆடி போற இங்க. கொட்டி தீர்த்த கனமழையால் நாளை தலைப்பு செய்து போடுவாங்க. ஏப்பா, நாளைக்கு தலைப்பு செய்தி. ஆடு மேய்க்கும் இருவர்கள் கொட்டி தீர்த்த கனமழை நீச்சல் அப்படின்னு.
இங்கே அங்கே மழை பெய்தாமா?
எங்க எங்கப்பா?
நம்ம ஊர் நடு கேட்டா
நம்ம ஊர் நாடு எங்க பெய்யுது? அப்பா, செருப்பு எல்லாம் உள்ள எடுங்க, தண்ணியில இப்ப மிதந்து ஓடிறேன்.
ஏன் கிடக்கு? ஏன்
எங்கிட்ட உள்ள எடுக்கிறது? இன்னைக்கு அவ்வளவுதான், சிவராத்திரி தான் நமக்கு.
ஏன் செருப்பு இங்கிட்டு கிடந்துச்சு?
யார் விட்டு? என்னுட்டா? என்ன விட்டு தான்
என் செருப்பு இங்கே தான் இருந்துச்சு.
அல்லாது யாரும் எங்கேயும் போயிருக்கா ஆத்துக்குள்ள. லைட் அடிங்களேன் ஆட்டுக்கிட்ட. ரொம்ப இப்படி கிடக்கு தண்ணி.
இது வத்துமா என்னப்பா அந்த தண்ணி?
வத்தாதுறாங்க. இப்போ திருப்பி திருப்பி சொல்லிக்குது. இந்த தண்ணி வத்தாது. இந்த தண்ணி வத்தாதுன்னா
அப்பா, இதோட விட்டுருச்சுன்னா தேவலை. ஒரு ஒரு மணி நேரம் பெய்யுமாப்பா? கூட பெய்யுதா?
ஒரு மணி நேரமா பெய்யுது.
ஒரு மணி நேரமா?
அப்படியே 10 மணி ஆச்சு.
இங்கே இருங்க. அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இங்கே வந்து நிற்குது. அதில் அந்த வலையில் போய் அழகாக உட்காரலாம். அதில் போய் உட்காருவேன். எங்கேயுமே போக வழி இல்லை. பாவம். நடுங்குது குளிர். சரி அப்பா, இது என்னப்பா மண்ணெண்ணையா?
ம்.
மண்ணெண்ணெய் எல்லாம் இப்போ அடிச்சுட்டு ஆற்றுல போக போகுது. எப்போ இது விரிக்க, எப்போ தூங்க? மணியே இப்போ 11 மணி ஆச்சு.
தண்ணிக்குள்ள வந்து போட்டு போகிறப்ப அதான்.
மணி 12 மணி ஆகுதுப்பா, இன்னமும் தூங்காமல் இருக்கோம். பாதி ஜாமான் ஆயிடுச்சு. எங்கே மழை தூங்க விடுச்சு. இங்கன ஒரு ஓட்டை, அங்கன ஒரு ஓட்டை. சரி, நாறிடுச்சு.
குட்டி ரெண்டு கத்தவே காணோம்டா.
ஆமாம், கப்பு சுப்புன்னு கிடக்க கூட்டுக்குள்ள. நல்ல வேளை கூட்டுக்குள்ள எடுத்து போட்டாச்சு.
என்னன்னு தெரியுது, என்னன்னு தெரியலையே.
வாங்கிட்டு
கப்பு போய் நிற்கிது, நட்டமே நிற்கும் குடிங்கிட்டு.
இந்த இது இதில் உட்காருங்கப்பா பாயில.
இருக்கட்டும் இருக்கட்டும் வை.
எந்திரிங்க எந்திரிங்க.
ஆட்டை காப்பாற்ற ஆடு என்ன லட்சம் நிற்கிது, எங்கிட்டு கத்தலாம். அந்த கொடையாடு
கொடையெல்லாம் கொடையா போச்சு. இந்தாங்க இந்தாங்க அப்பா.
வேற வேற அப்படி இருக்குன்னு இருக்குது.
இப்போ அவுத்து அங்கிட்ட புளிய மரத்தினாடி விரட்டி விட போறீங்களா?
ஆமாம், இதில் விட்டு ஆட்டை ஆடு நடக்கணும், அங்கே போய் படுக்கணும், ஆட்டை பார்க்கணும். என்னன்னு ஆடு நொண்டு கிடையாது. காட்டுக்குள்ளே போயிட்டுல இருக்கும். திருப்பழம் திருப்பழம்.
பார்த்து போங்க.
இப்போதான் கத்துறாங்க.
அது சத்தம் கேட்டோன்னு கத்துது. சி வச்சு நார் அடிச்சிருச்சு இன்னைக்கு, என்னைக்கும் இல்லாம. அது அப்பா லூஸாக இருக்கு, டைட் பண்ணிக்கோங்க. லூஸாக இருக்கு லைட்டு, டைட் பண்ணிக்கோங்க. என்ன தூங்க போகிறேன், எல்லாம் ஈரமாயிருச்சு. யாரு?
இந்த உள்ள ரெண்டு பேரும்.
இளங்குட்டியா? அங்கிட்டுனா தண்ணி வத்திருச்சு.
ஆ
இப்போ நம்ம கூட இருக்கிற இடத்துல தான் தண்ணி.
இதுதான் தண்ணி.
ஆ
எல்லாம் தண்ணி ஓரளவு இழுத்துருக்கு. ஆட்டை பார்க்கணும்ல, வேற இறக்கி வைக்கணும். ஆட்டை பார்க்க முடியாது.
2-3 நேரம் இப்போ 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஓடுத்தாயிடுச்சு.
ஏதோ கடல் பக்கம் போயிடுச்சு.
நீ பேயல சொல்ல முடியாது, வந்தாலும் வரும். புண்ணிட்டு கிடக்கியா? சும்மா நீட்டுங்க.
நீட்ட வழி இல்லைப்பா.
நான் அங்கிட்டு நீட்டிருக்கல.
ஏன் நல்லா நீட்டிக்கினா நீ எப்படி படுத்திருக்க?
என் தலைமாட்டில் 2 மூட்டை இருக்கு. மூட்டை ஃபுல்லாக ஈரம்ப்பா.
சத்தம் போடாத.
சரி. அவ்வளோதான் தூங்கும். மணி என்னப்பா, பாதி நாள் ஆச்சுப்பா, அடுத்த நாள் ஆச்சுப்பா. 12:30 ஆயிடுச்சுப்பா.